செல்லக்குட்டி தங்கங்களா, தெலுங்கு வருட பிறப்பு வாழ்த்துக்கள் என்னோட செல்லங்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடப்பிறப்பு அப்படின்னாலே அந்த வருஷத்தோட ஒரு வரவேற்பு இல்லை, அந்த வருஷத்தை வந்து நம்ம வரவேற்கிற ஒரு அழகான ஒரு தருணம் தான். ஸோ தமிழ் வருடப்பிறப்பு, தெலுங்கு வருடப்பிறப்பு எது வேணாலும் இருக்கலாம். ஆக மொத்தம் நம்மளுக்கு லீவு, என்ஜாய் பண்ணுறோம், எல்லோரும் சந்தோஷமாக அன்றைக்கி ஒரு நாள் ஃபேமிலியாக இருக்கிறோம் இல்லை, அதுதான். ஓகே, இதில் இன்றைக்கி என்னோட கலெக்ஷன்ஸ் Adenium அணிவகுப்பு, அழகிகள் அணிவகுப்பு வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கலர்ஸ் எல்லாம் வேறு வேறு லெவலுங்க, அப்படியே யூனிக் யூனிக் யூனிக்காக எப்படிடா அந்த கடவுள் இதை படைச்சாரு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. வியப்பு, அவ்வளோ வியப்பாக இருக்குது. ஓகே, நேம்டு Adenium இருக்கிறத வந்து நான் என்னென்ன நேம்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட் அந்த அழகிகளை ரசிச்சுட்டே போகலாம். அப்பா, காப்பர் கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குதுல்ல, சூப்பராக இருக்குது. இவங்க எல்லாமே Adenium அழகிகள் அணிவகுப்பில் வந்து இன்றைக்கி பார்ப்பீங்க. இனிமேல் டூர் அப்படின்றது நம்ம சொல்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவோம். ஓகே, அது ரொம்ப காமனாக இருக்கும். ஓகே, Adenium அழகிகளின் அணிவகுப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப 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 யூனிக்கு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னோட ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன் மட்டும் வச்சு இதில் வந்து நான் இப்போ வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ சேலுக்கு நம்ம கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டால் எஸ் கொடுக்குறோம். கிராஃப்டட் பிளான்ஸ் கொடுக்குறோம், சீட் க்ரோன் பிளான்ஸ் கொடுக்குறோம். Eight nine seven double three eight five eight eight four நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் பெயர், உங்களோட ஊர், பின்கோடு இதை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடுவோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். எவ்ரிடே வந்து சேல் வந்து இருக்காதுங்க. எனக்கு எப்போ டைம் இருக்கும், இப்போ வெயில் தாங்க முடியலப்பா என்னால் உண்மையிலே. அது அப்புறம் டேபிள் ரோஸ் கேட்குறவங்களுக்கும் நான் சொல்லிடுறேன், எனக்கு டைம் இருக்கும்போது தான் நான் சேல் போடுவேன். நான் ஆர்டரே எடுக்கிறது கிடையாது சொல்லப்போனால். இப்போது ஏன் சிஸ்டர் இவ்வளோ வச்சுருக்கீங்க, ஆர்டர் எடுங்க எடுங்கன்னு என்னை போட்டு கேள்வி கேட்டுகிட்டே இருக்க சொல்ல எனக்கு இந்த வெயிலில் உண்மையிலே முடியல, ரொம்ப முடியாமல் போயிடுது எனக்கு. இந்த Adenium அழகிகள் அணிவகுப்பு, Adenium பரேடு, Catwalk என்ன வேணாலும் சொல்லலாம். போகலாமா? கடவுளே, ஃபோன் சூடாயிடக்கூடாது இந்த வெயிலில் அப்படின்னு பார்க்குறேன். சரி, இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு முடிவு பண்ணாதீங்க. ரெண்டு மூணு வீடியோஸ் தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் அப்டேட் என்ன வருதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓ தமிழச்சி கார்டனில் சேல் இப்படி தான் போயிட்டுருக்கா, இவங்க யார் எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க தங்கங்களா. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது பாருங்கள், ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி தான். பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ, அதில் வந்து இது கிறிஸ்பம் ஹைப்ரிட்னு கேட்டால் கிடையாது. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான எல்லோவில் பிங்க் வெயின்ஸ் இப்படி வருது ஃபஸ்ட் டே செகண்ட் டே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி பிங்காக, சாரி எல்லோலேருந்து பிங்க் வெயின் வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே மாறிடுறானுங்க இவங்க. சிங்கிள் பெட்டல் அழகினா அழகி, அப்படி ஒரு அழகி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அழகி. இதோட லீஃப் எல்லாம் பாருங்களேன், அரளிப்பூ இருக்குதுல்ல, சேம் லைக் அந்த அரளிப்பூவோட இதுதான். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ஒயிட்டு சாரி எல்லோவில் லைட்டாக சாண்டல் வெள்ளை அந்த மாதிரி ஒரு இது மூடியே இப்படியே. சில Adenium பூக்களை பார்த்தீங்கன்னா இப்படி குவிஞ்சே இருக்க மாதிரியே தான் இருக்கும், இயல்பே அதுதான். சில என்னோட தங்கங்கள் கேட்பாங்க, என்ன சிஸ்டர் விரியவே இல்லைன்னா, அது அப்படியே தான்டா இருக்கும். இந்த அழகியை பாருங்களேன், ரொம்ப வேறு லெவலில் கொடை பிடிச்சிருக்கனால என்னால் அந்த இதை ஃபுல்சாக அழகு காமிக்க தெரில. சூப்பராக இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கோட சேலில் பார்த்தீங்கன்னா இந்த அழகி வருவாங்க. அதாவது இந்த பூவோட இதே சேமில் இவங்க மதர் பிளான்ட், ஆக்சுவலி ரெண்டு பெரிய மதர் பிளான்ட்டு இதுலேருந்து கிராஃப்ட் பண்ண அவங்களுமே பெரிய இதுதான். ஹாஃப் வந்து இப்படி வயலட் மாதிரி இருப்பாங்க, ஹாஃப் ரெட்டு டார்க்காக. இவங்க இன்றைக்கி சேலுக்கு வராங்க. இவங்க எப்படின்னா இப்படி கலர் சேஞ்ச் ஆவாங்க, டார்க்காக வந்துட்டு இப்படி வந்துட்டு இதிலே வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி மேஜிக் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ஒரு ஐடி கூட இருக்குது, நான் சொல்கிறேன் சேல் கொடுக்கும்போது. சோம் பிரதான் அப்படிங்கிற இவங்க பாருங்கள், சோம் பிரதான் தான் இதோட ஐடின்னு நினைக்கிறேன். ஆமாம், பியூட்டிஃபுல் அழகி. இப்படி இந்த கொத்து கொத்தா இப்படி வராங்க பாருங்களேன். ஸோ ரொம்ப க்யூட் இந்த கொத்து கொத்தாக இருக்கிற இது. இவங்க வந்து டக்குன்னு பார்க்க மேண்ட்ரின் டக் மாதிரி இருக்காங்க. பட் ஆக்சுவலி இது மேண்ட்ரின் டக் இல்லை, ரொம்ப பியூட்டிஃபுல் அழகி. ஆறு ஏழு லேயர் வருங்க. லாஸ்ட் லேயர் இப்படி டார்க்காக இருக்குது. இந்த அழகி எப்படி இருக்காங்க, இவங்களை முன்னாடி வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். சிங்கிள் பெட்டல் பியூட்டிஃபுல்லான பெரிய பூவாக போடுவாங்க, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ இவங்க அழகி பாருங்களேன், என்ன அழகுன்னு. ஒரு மாதிரி லாவெண்டரில் டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகி, சூப்பராக இருக்காங்க பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல். இது பார்த்திங்கன்னா அழகு. வெயிலில் கருப்பாயிடுச்சு ஃபோன். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது, யூனிக் இல்லை, பியூட்டிஃபுல்லான யூனிக்கான ஒரு அழகி தான் இவங்க. இவங்க ஒரு பியூட்டி பாருங்களேன், இவங்க எப்படி இருக்காங்க பாருங்களேன். டைமே இல்லை, டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து போயிடலாம். இவங்க என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வெரிகேட்டடில் அடுக்கு, வெரிகேட்டட் லீஃபு, லீஃப் பாருங்கள் வெரிகேட்டட், அதில் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு, பியூட்டிஃபுல்லான ஒரு அடுக்கு. இதுவுமே வெரிகேட்டடில் பியூட்டிஃபுல் அடுக்கு. பட் அந்த கலர் இல்லை, இந்த கலர் வந்து கொஞ்சம் வந்து வேறையே இருக்காங்க. ஐயோ இது பாருங்க, அங்கே கிறிஸ்பம் ஹைப்ரிட் தானே? இல்லை இல்லை, ஐயோப்பா இது செம்ம சூப்பர். அடுத்தடுத்து அணிவகுப்பு பார்ப்போம்ல உலக அழகி போட்டியில், அடுத்தடுத்து இப்படி தானே வருவாங்க. ஏய் நீ பாரு, என்னே பாரு, என்னே பாருன்னு எல்லாரையும் பார்க்க அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி இருக்காங்க இவங்களும். இங்கே பாருங்களேன், பியூட்டிஃபுல் இல்லை? யாரோ ஒருத்தவங்க ஒருத்தவங்க ரெண்டு மூணு பேர் வீடியோவில் சூப்பராக பேசுகிறீங்க சிஸ்டர், ஆனால் நான் மெசேஜ் வைக்கும்போது ஏன் சிஸ்டர் ரிப்ளே பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு. ஏய் இது வீடியோடா, நான் வீடியோவில் எல்லாருக்கும் பார்க்கும்போது நான் இந்த மாதிரி தான் வீடியோவில் பேசி ஆகணும். நான் வீடியோவில் போய்ட்டு உங்கள் பேர் சொல்லுங்கள், ஊர் சொல்லுங்கள், நான் இப்போ தான் பதில் சொல்வேன். இது இது நான் இது பண்ண முடியாது. ஸோ வீடியோவில் பேசுகிற மாதிரியே வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேச முடியாது. அங்கே சேல் தான் நம்மளுக்கு போகுதுங்கிறப்போ வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுறவங்க இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அங்கே சேலுக்கு வரும்போது என்ன ப்ரொசீஜரோ அதை ஃபாலோ பண்ணால் நம்ம சூப்பராக அதில் பயணிக்கலாம். ஓகேவா? சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது என்ன நினச்சிட்றாங்க, வீடியோவில் நல்லா அந்த பொண்ணு பூவை வர்ணிக்குது, ரொம்ப அழகாக பேசுது, இது பண்ணுது, நம்மக்கிட்டே ஃபோனில் ஒரு ஒரு மணி நேரம் ஃபோனில் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கும் அப்படின்னு நினச்சி உங்களுக்கு Adenium உள்ள அந்த புரிதல் இல்லை புதுசாக இப்போ தான் என்ட்ரு ஆயிருப்பீங்க, அதை வச்சு என்ன பண்ணுறீங்க, ஃபோனை பண்ணி சும்மா என்னை போட்டு என்னால் ரொம்ப நேரம் சிரித்து சிரித்து பேச முடியலை. எனக்கு ஆக்சுவலி பிடிக்கும் பேசுகிறதுக்கு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப ரொம்ப இது பண்ணும். ஆனால் என்னால் கண்டினியூஸாக நான் எத்தனை பேர்கிட்ட ஒரு நாளைக்கு பேசுவேன் சொல்லுங்கள் பார்ப்போம். ஐயோ என் கெட்ட பழக்கம் எல்லாத்தையும் நான் ஓப்பனாகவே மைண்ட் வாய்ஸில் இருக்கிறதெல்லாம் பேசிடுறேன். அதுதான் என்னோடய கெட்ட பழக்கம். இது ஏன் அப்படின்னா தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்கப்பா. ஃபோன் பண்ணிடுறாங்க, பண்ணிட்டு I am senior citizen அப்படின்ட்டு ஒரு கொட்டேஷன் ஒன்று போட்டுகிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னை எப் எப்படி நான் அதை எனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலை எனக்கு.
இல்லைம்மா, இல்லை எனக்கு நான் சேல் போட்டுட்ருக்கேம்மா, இப்போ எனக்கு கிட்டத்தட்ட அத்தனை பேர் வந்து அடுத்த சேலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இல்லைம்மா கொஞ்சம் நேரம் பேசுமா, நீ பண்ணுற வீடியோஸ் எல்லாம் அவ்வளோ க்யூட்டுமா, நீ பண்ணுறதெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குதுமா, நீ அடினியமில் எனக்கு வீட்டில் வந்து ஐம்பது இருக்குதுமா, ஐம்பதுமே சிங்கிள் பெட்டல் அழகு அழகாக இருக்குதுமா அப்படிவாங்க. என் நிலமையை யோசிச்சு யோசிச்சு பாருங்களேன். I can understand உங்களோட அந்த இதெல்லாமே ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது. பட் ஆஸ் அ யூடியூபராக சேல் கொடுத்துட்ருக்க ஒரு பர்சனாக என்னால் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி தனியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஃபோனில் அதிகபட்சம் என்னால் ரெண்டு நிமிஷம் பேச முடியும், அவ்வளோதான். பத்து நிமிஷத்தெல்லாம் தாண்டுனா எனக்கு வந்து கஷ்டம், நெட்வொர்க் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நான் கட் பண்ண வேண்டிய போயிடுது. ஸோ நான் இது வேறு சொல்லிட்டேனே. இல்லைப்பா, சேல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற போது ஃபோன் பண்ணி இப்படி பேசினா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? எனக்கு ஒன்றுமே புரியல. சரி விடுங்க, ஏதோ மைண்டில் தோணுச்சு சொல்லிட்டேன். அடுத்து வாங்க அக்கீராக்கு போவோம். அக்கீரா செம்ம க்யூட் அக்கீரா, இது சரியான க்யூட் அக்கீரா. இதை நீங்கள் வந்து ஆட்டிடியூட்னு எடுத்துட்டால் அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ரெட். ஓகே, ஏன்னா நிறைய பேர் இன்னும் சொல்கிறது என்னென்னா சேல் பண்ணிடுறாங்கப்பா, அதுக்கப்புறம் பாட் சைஸோ மண் கலவையோ இது எதுக்குமே எதுவுமே எந்த செல்லரும் இந்த மாதிரி சொன்னதே கிடையாது. ஆனால் நீ காமனாக எல்லாருக்கும் சொல்லிடுறேன், பிளான்ட் வாங்கினவங்க அதுக்கான கேள்வி கேட்கும்போது சூப்பராக நீ சொல்கிற, அதுதான் உன்னை விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனசே இல்லை, அவ்வளோ நல்லா கைட் பண்ணுறமா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப இதமாக இருக்குது அது. ஸோ அந்த மாதிரியும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எனக்கு ரொம்பவே வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஏன்னா சேல் பண்ணுறவங்க என்ன பண்ண டக்குன்னு இது இது சேல் முடிஞ்சு போச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யாராவது நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணுறவங்கக்கிட்ட நீங்கள் எந்த ஒரு இதை கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ண முடியுதுன்னு கிடையவே கிடையாது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு தேவையானதை நடக்கிறேன், என் தங்கங்களுக்கு அதையும் நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. இந்த இது வந்து பியூட்டிஃபுல் ஸ்வசிக்கம் ஹைப்ரிட் தான், வித்தியாசமான ஒரு இது வெல்வெட் லீஃபில் அழகாக. இது ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி, இது ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி. அடுத்து நிலக்கான், நிலக்கான் ஒரு வெரைட்டி, அதில் நான் வரேன் நான். இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் பண்ண நீலக்கான் தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இவங்க பெரிய பிங்க்கு, பெரிய பூ, இது வந்து பெரிய பிங்க்கு. இது ஒன்று. வெயிலோட தாக்கம் வேறு அவ்வளோ அதிகமாகிடுச்சு. இங்கே பாருங்கள், இன்னொருத்தவங்க பாவம் ஒரு படி மேலேயே போய், அம்மா நீ பேசுகிறது எனக்கு த்ரோட் பெயின் வர மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குது, பாவம் நீ எப்படி தாம்மா அப்படி பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. வேறு வழி இல்லை. காப்பர் கலரில் என்ன அழகாக இருக்குது பாருங்களேன். இது இது பாருங்கள், எல்லோவில் சூப்பராக இருக்குது. இவங்கள பாருங்களேன், சிங்கிள் பெட்டல். ஏய் கேமராக்குள்ளே வந்துட்டியாடா நீ? வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ம் ம் இருக்கு.
சூப்பர். இதில் அடுக்கும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டல், நடுவில் ஒரு அழகான சாண்டல் கலர், அழகாக இருக்குதுல்ல இது. அப்புறம் இவங்க, ஐயோ என்னோடய ஃபேவரட் இதுவும் ரொம்ப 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 அழகி, பியூட்டிஃபுல் அழகி. தயவுசெய்து இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு சேலு கேட்காதீங்க, இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மிராண்டா, மிராண்டான்னு பேர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது அழகி, அவ்வளோ ஒரு அழகி.
அப்பனா அதை குடிக்க முடியாது.
இந்த மிராண்டாவை குடிக்க முடியாது.
வா, இவங்களும் செம்ம அழகு தான். பார்பி மாதிரியே பிங்க்கில் அவுட்லைன் வந்து இது பார்பியில் ரெட் அண்ட் பிளாக்கில் வந்திருக்கும். லைட்டாக பிளாக் இது வந்து அந்த அவுட்லைன் சில்வர் வந்திருக்கும். இதில் நல்லா பிங்க் அண்ட் சில்வரில் இருக்குது. இந்த அழகியும் ஒரு அழகி தான். நேரமின்மை நேரமின்மை. அடுத்து இது ஒரு அழகு. இது பேர் என்ன, வேரிகேட்டட் தான், மல்டிபிள் லேயர் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செகண்ட் லேயர் ஃப்யூஸ் ஆயிடுச்சுப்பா. இந்த அழகியும் சூப்பராக இருக்காங்க. ஃபோன் ஸ்டக் ஆகுதோ? பியூட்டிஃபுல் சிங்கிள் பெட்டல். எனக்கு எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலரில் இவங்களும் ஒரு காம்பினேஷன். விட்டால் பார்த்துட்டே இருக்கலாம் போல், அப்படி இருக்குது, அப்படி ஒரு அழகாக இருக்குது. வாவ், இந்த அழகியை பார்த்தீங்களா? I think queen தான் நினைக்கிறேன். இது குயின் தான், குயினா க்ளோரியா, குயின் தான் நினைக்கிறேன். பா, அப்படியே வரைஞ்சி வச்ச மாதிரி என்னங்க இப்படி ஒரு அழகு, சூப்பராக இருக்குல்ல. எல்லோ அழகிகள் அணிவகுப்பு தாங்க முடியலை இங்கே. அலப்பறைகள் எப்படி இருக்குது பாருங்க. ஃபோன் வேறு ஸ்டக் ஆகுதுமா. இது பாருங்க, இன்னொரு நாளைக்கு விடிய காலமாக வந்து எடுக்கணுங்க. அப்போ தான் இப்போல்லாம் வெயில் நல் நல்லாவே சீக்கிரம் வந்துடுது. ப்ளசண்ட்டாக சூப்பராக வந்து எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இது அதை விட சூப்பரு. இங்கே பாருங்கள், இது முன்னாடியே காமிச்சோம். இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஓடிடலாமா? ஏன்னா நேரமின்மை, ஃபோன் நின்று மூன்ற பயம். இங்கே பாருங்கள், வேறு லெவல் அழகி, வேறு லெவல் அழகி.
இங்க
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாவ், ஒன் மோர் மிராண்டா சூப்பராக இருக்குல்ல. மதர் பிளான்ட்டில் எப்படியும் ஒரு மினிமம் ஃபைவாவது நான் வச்சுருப்பேன். இங்கே பாருங்களேன், செம்ம அழகு இல்லை. ஏன்னா மழைக்கு வெயிலுக்கு ஏதாவது போயிடுச்சுன்னா என்னப்பா பண்ணுறது, அதனால தான். இந்த அழகி வேறு லெவல். இந்த முன்னாடியே காமிச்சேன், வீடியோட தொடக்கத்துலேயே பார்த்துருப்பீங்க. இவங்க தான் இன்னொன்று காமிச்சேன். ஏய் இங்கே பாரு, உன்னை பார்த்தோன்னே தான் நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன் இன்னைக்கு. ரொம்ப அழகு. உன்னை பார்த்து அப்படி ஒரு பாட்டு இருக்குல்ல பாப்பா, என்ன பாட்டு இது?
ம் உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே என்னமோ.
என்னமோ ஒன்று நம்ம தங்கங்களுக்கு தெரியும் அது என்ன பாட்டுன்னு. சூப்பராக இருக்கா? இதை வந்து இன்றைக்கி ட்ரெய்லர் மட்டும் காமிக்கிறேன். ஃபுல்லாக ப்ளூம் ஆனோன்னு ஃபுல்லாக காமிக்கிறேன். கிறிஸ்பம் செம்மையாக இருக்குது. அடுத்து இவங்க ம் அல்லுது அல்லுது அல்லுது.
அல்டிமேட்.
இந்த ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் சொல்லுவார்ல அது மாதிரி ம் மிரட்டுது மிரட்டுது. அடுத்து இவங்க அங்கே பாருங்கள், ரெட்டு அடுக்கு வேறு லெவலு. ஐயம்மா, இதே என்னடா பண்ணுறது?
இது வந்து
அப்படியே திக்கு முக்காட வைக்குதுங்க, வேறு ஒன்றுமே இல்லை, திக்கு முக்காட வைக்குது. உண்மையிலே சொல்கிறேன் நான், அந்த அழகெல்லாம் ரொம்ப திக்கு முக்காட வைக்குது. இந்த அழகியை பாருங்களேன், அத்தை விட இந்த அழகி அத்தை விட அதை விட அதை விட. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த அழகியை. அப்படியே இதில் காலையில் உட்காந்துட்டேங்க, இது என்னடா இப்படி அழகாக இருக்குது அப்படின்னுட்டு. உண்மையிலே நல்ல ஒரு பிரைட்டு ஒயிட்டில் பிரைட் ரெட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இவங்கள பாருங்கள், சூப்பரானவங்க பாருங்கள், ரொம்ப அழகி பாருங்களேன்.
ஜனவரி தொடங்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஃபோனில் அம்மா கிட்ட நான் பேசவே இல்லை, தெரியுமா உங்களுக்கு? அதுதான் ஒரு தாய் பாசம் அப்படிங்கிறது. வந்து ஒரு தாய் வந்து ஒரு ஒரு தாய் இந்த ஒரு படத்தில் சொல்லுவான்ல, சினி படத்தில் இல்லை ஒரு பேட்டியில், அந்த பாலை வந்து அந்த தாய் வந்து அப்படின்ற மாதிரி என்னோட தாய் வந்து என்னை புரிஞ்சுக்கிறாங்க. என் பொண்ணு அவ்வளோ பிஸியாக இருக்கிறா, அவள்கிட்ட ஃபோனில் பேசி நம்ம நேரத்தை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என் குழந்தைங்களுக்கு கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க, அதெல்லாமே பண்ணுவாங்க. நான் அந்த தாய் பாசம் வந்து எப்படி உணர்ந்திருக்கேன், தாய் எப்படி நடந்துக்கிறா பாருங்களேன். ஸோ அதனால தான் சொல்லுவேன் என்னோடய ஃபேமிலி எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு இந்த அழகிகள்லாம் நம்மளை பூத்து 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 மிரள வைக்கிறாங்க. இந்த அழகியை விட்டுட்டேங்க, இந்த அழகியை விட்டுட்டேன் நான். சூப்பராக இருக்கு பாருங்க. திங்க் பாசிட்டிவ் தங்கங்களா, what ever நீங்கள் என்னன்னாலும் சரி, அப்படியே பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றுலையுமே சொல்லுவேன் நான். இந்த அழகியை பாருங்கங்க, ஐயோ வேறு லெவலுங்க, வேறு லெவலுங்க. இன்னொரு நாள் ரெண்டு வீடியோ பண்ணிடலாமா பேசாமல்? வெரிகேட்டட் லீஃப், இதை பாருங்களேன், வெரிகேட்டட் லீஃப் சூப்பராக இருக்குல்ல. லாஸ்ட்டாக நம்மளோட டைமண்ட் ரிங் செம்ம சூப்பர். மாயாவை பார்த்துக்கோங்க, மாயா வேறு லெவல், மாயா செம்ம சூப்பர். இது அதை விட சிங்கிள் பெட்டலில் அழகாக அப்படி வரும். ஓகே, தமிழச்சி கார்டன் வியூஸ்க்காக இல்லை, வியூவர்ஸ்க்காக தான், பார்வைக்காக இல்லை, பார்வையாளர்களுக்காக தான். அப்பா நீ ஒழுங்காக வந்துருச்சுடா. இது வந்து ஒயிட்டு, இது எல்லோலே நல்ல ட்ரம்பட் மாதிரி இவ்வளோ பெருசாக வரக்கூடிய பியூட்டிஃபுல் வெரைட்டி. இதை காமிக்க மறந்துட்டேன்ப்பா, இதை காமிச்சிடுறேன் நான். சூப்பராக இருக்குது. இந்த அழகையும் காமிக்கிறேன். லென்த்தியாக போயிடுச்சு வீடியோ. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.